ஃபஸ்ட்லேருந்து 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 இப்போ சொல்லு.
எத்தனை வாட்டி தான் பாடுவேன்?
நான் ஆன் பண்ணாத பண்ணி பாட்டான், நானா பண்ணிட்டான். இரு, நான் சொன்ன போது பாடு. ஆ,
சிரிப்பண்ண சிரிப்பண்ண சிரிப்பண்ண
என்னம்மா சிரிப்புனுக்க?
எனக்கு ஒன்றும் இல்லை.
உங்கள் வீட்டுக்கார ஓட்டாரு, இந்த அம்மாவுக்கு சிரிப்பு சிரிப்பாக்குது.
சிரிப்பே சிரிப்பே.
சரி, என்ன வித்தியாசமாக இருக்குது இன்னைக்கு உனக்கு?
என்ன என்னவா
எனக்கே டவுட் ஆகுதே. ஆ, எப்போ நீ இந்த மாதிரி இருக்க மாட்டியா?
என்னவா அதுக்கு எதுனா சொல்லிடுவார். இப்போ
நான் சொல்லலை, நீ எப்போ இந்த மாதிரி இருக்க மாட்டியா?
என்னாச்சு?
பொம்பளைங்கள உட்காந்து பேசிக்கிறியா? எப்போ ஆம்பளைங்களோட தான் உட்காந்து பேசுவா? ஆ
நான் கூட என்ன ட்ரெஸ் வந்துக்கிறோம். நம்ம டெய்லி ஒரு
யா எனக்கு யாரும் கிடைக்கல, அதனால இந்த அம்மா கூட உட்காந்து.
சரி, ஏன் இத்தனை நாளாக வரல?
நானா ஏன் நான் வரல?
ஆ ஆ எங்கே போயிட்டு இருந்த?
ஆ, நீ எங்கே போயிட்டு இருந்த?
நான் ஊருக்கு போயிட்டு இருந்தேன்.
நான் கூட தான் உன்னை பார்க்க வந்திருந்தேன்.
எங்கே வந்துருப்ப நீ? ம், உடம்புலாம் சரியாயிடுச்சா?
ஆ, எல்லாம் நல்லா ஆயிடுச்சு. உன்னை பார்க்கறதுக்கு தான் சீக்கிரமாக உடம்பு நல்லா ஆயிடுச்சு.
டான்ஸ் எப்போ ஆடுவ?
ஒரு ரெண்டு மூணு நாள் பொறுத்து ஆடுவேன்.
ரெண்டு மூணு நாள்.
ம் ம்
உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் உன் டான்ஸுக்கு அடிமையா பத்தியா?
ம்
ஆ, எங்கே அந்த பாட்டி அம்மா? பாட்டி அம்மா வேற, உன் பேர் ஒன்றும் சரியா தெரில.
ஆமாம்.
பேர் சொல்லிடுறேன்.
ஆ சொல்லிடு.
என்னன்னு சொல்கிற பேர்?
ஜில்லுன்னுடு.
அதே போதுமா? மிச்ச பேர்லாம்
அது போதும்.
ஜில்லு தான் பேரு.
சுலோச்சனா.
சுலோசனா.
ஆமாம்,
யார் கூட டான்ஸ் ஆடுறா?
ஜில்லு தான் நல்லா இருக்குது, ஜில்லு வச்சு.
ஜில்லே சொல்லிடு.
ஆஹா, டான்ஸ் யார் கூட ஆடுறா?
டான்ஸ் வந்து யார் கூட?
இதை இதை எனக்கு கூட்டினாரு இது.
அஞ்சா கூட. யார் கூட்ட போற?
அவனைதான் அவனைதான்.
என்ன ஆட மாட்டா?
ஆட மாட்டேன் ஆட மாட்டேன் ஆட.
சரி, அவரு கூட அவரு கூட ஆடுறியா? அதான் நந்து நந்து வராரு ஒருத்தர்,
யார் கூட?
அது வராது.
நந்து வராருல.
பே,
சரி, யாரு கூட தான் ஆடுவாப்பா?
நான் உன் கூட தான் ஆடுவேன்.
ஏன் கூடுவா? என் பாடி வந்து போல என்ன?
ஆமாம், அதெல்லாம் ஒதிக்காது.
ஆ,
ம்
இல்லை, அந்த அந்த அவர்கிட்ட அதான் அவங்க உட்காந்துக்கிறார் இப்போ சேர்ல சேர்ல படிக்கட்டில் உட்காந்துக்கிறாரு ஒருத்தர் படிக்கட்டில்.
பாவம்.
இவன் ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங் ஆகிறீங்க.
யாரு?
நீ அவரா?
ஆ சரி, இருந்துட்டு போட்டோம்.
அது அவராண்டே போய் கேட்டுடலாமா?
அவர் யாரு? ராஜா அந்த சித்தப்பா தானே?
இவங்க வீட்டுக்காரா?
ஆஹா, நானும் அவரை பேசுறது கிடையாது ஒரு மூணு நாளா.
ஏன்னா லவ் லவ்ல என்ன பிரச்சனையா?
விடு, அப்படிலாம் கிடையாது.
ஆ
நாங்கள் லவ்வே கிடையாதுப்பா.
ஆ
ஏதோ நாங்கள் அண்ணன் தம்பி சகோதரன் சகோதரி அப்படித்தான் நாங்கள் பழகிட்டோம்.
சரி, அப்புறம் என்னத்துக்கு சண்டை ஆயிடுச்சு உங்களுக்கு அவருக்கும்?
சண்டைலாம் ஒன்றும் கிடையாது.
ஆ
டவுசரு உன் கருப்பு கால் கரெக்டாக இருக்குதுன்னு ஆ ராஜா சொல்லிச்சு. அப்போ வக்கீலுக்கு சொல்லிச்சு. நீ கோஷிக்க மாட்டேன்னு தான் நான் சொன்னேன்.
ஆ ஆ
மூஞ்சி பாரு இருக்கு என்றாரு இவங்க வீட்டுக்காரு. சரி, நான் வரல உன்
ஐயோ ஐயோ, இவனி அப்படி சொல்லிட்டாரு?
அதான் நான் உன் கூட இனிமேல்ட்டு வரலப்பா.
ஆ சரி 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 சரி.
நான் சொன்னேன்.
இல்ல அப்போ அவங்க இருந்துப்பாங்க.
என்ன அவங்க வீட்டுக்காரர் இப்படி சொல்லிட்டுக்கிறாரு? அந்த அம்மா மனசு அவ்வளோ கஷ்டப்படுறாங்களே.
பின்ன ஒரு ஆம்பளை போய் உன் கருப்பு டவுசரு உனக்கு கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னாக்க எப்படி கோவம் வராதா?
அவரு அவர் அந்த அம்மா என்ன எண்ணத்தில் சொன்னாங்கனாக்கா, இல்லை அந்த அம்மா என்ன எண்ணத்தில் சொன்னாங்கன்னா, அவர் கருப்பாகத்துக்கும் கருப்பு கலர் சாக்ஸு
கருப்பு காலுக்கு
கருப்பு காலுக்கு கருப்பு
போகிறதுக்கும்
ஆ அதான்
டவுசரு
நல்லா இருக்குதுன்னு நல்லா இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க.
கரெக்டாகுது,
இதில் என்ன தப்புக்குது?
தப்பே இல்லை.
தப்புதான்.
தப்பா?
ஆமா, என் வீட்டுக்காரர் சொன்னா தப்பு தான்.
அது ஏன் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா
என்ன பண்ணுவேன்? ஏம்பா
ஆ ஆ ஓஹோ, கரெக்டு தான்.
இவங்க உட்காந்துக்கிறாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க? நல்லா இருக்குதுன்னு தான் சொல்ல முடியும், நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுமா?
நல்லா ஏதாவது சொல்லிட்டு.
ஏம்பா கரெக்டா இருக்குது சரி, டவுசர் கரெக்டா இருக்குது ராஜா, ஐயோயோன்னு சொன்னேன்.
அப்போ வந்து இவங்களுக்கு கோவம் வரும், நீ நல்லா இல்லையானா.
ம் சரி நான் அவர் கேட்குறேன் இரு, கேட்டு இரு.
சிப்பா போய்.
ஆ சொல்லு.
என்ன உனக்கும் ஜில்லா மக சண்டையா?
சண்டை என்ன கிடக்குது?
ஆ என்னப்பா அந்த அம்மா அந்த பக்கம் கோச் நகர்ங்கிறாங்க.
சண்டை தான் ஒன்று. அண்ணம்மா கோச்சிக்க நான் என்ன பண்ணுறேன்?
நீ என்னவோ ஏதோ சொ- சொல்லிட்டாங்களாமே, நீ
ஆ
ஆமா ஆமா, ஏதோ
ஏதோ சொல்லிட்டியாமே,
நான் என்ன
ட்ரௌசர் கருப்பு கலர்ல இருந்துச்சு, ஐசி போயின்ட்டியாமா.
ஹேஷி போ அப்படின்ட்டியாமே.
அண்ணம்மா என்னோட சிவப்பு பார்க்குறேன் நாங்கள்.
ஆ ஆமாம், உன்னோட சோப்பு தான். நான் உன்ன மாதிரி கண்ணை கண்ணையெல்லாம் இருக்கிறாங்கன்னுவாங்க.
நேற்று நம்ம கையை பாரு.
என்ன அந்த அம்மா கை காய்ச்சா வச்சுக்கா, அவள் தான் நீ.
ஐயோ அப்படி தூக்கினாங்கன்னா சேவ சேவனு.
அப்போ திட்டின காரணமே என்னத்தம்மா
சரி, நீ என்ன சண்டை ரெண்டு பேருக்கா? சரி, சேர்த்து சேர்த்து வைக்குது ரெண்டு பேரையும்.
இவனை விட்டுரு. இல்லை இல்லை இவனை விட்டுரு.
யோனியா?
ஜில்லம்மாண்ட ஜம்முன்னு
சொல்றேன் பாரு. ஏன் அன்னைக்கு திட்டினாருன்னா
ஆ
நேற்று சின்ன விஷயம்தான்.
அவங்க ஒய்ஃப் முன்னாடியே திட்டலையானா என்ன ஆவான், லவ்னு நினைச்சுக்குவாங்க.
ஆஹா, அதான் ஓஹோ அந்த மாதிரியா?
அதெல்லாம் திட்டிக்கிறாரு. அதான்
சரி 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 சரி.
நேற்று ஒன்றும் இல்லைப்பா,
ஆ என்ன சொன்ன?
ஆ
கருப்பா நீ சிவப்பா நான் கருப்பான்னு பேசிக்கிறாங்க.
ஆ
இவர் வந்து இப்படி காட்டினாரு, அந்த அம்மா கையை காட்டினாங்க, அந்த அம்மா ஒதுக்கிறாங்க, இவர் ஒதுக்கல.
ஆ ஆ அந்த அம்மா வெளியா தானே இருக்கிறாங்க.
இல்லை ரெண்டு பேரும்
வெள்ளையாகுதுன்னு சொல்ல.
ஏன்பா ஏன்பா உண்மையை சொல்றதுன்னா உனக்கு கஷ்டமா இருக்குதா?
வெள்ளையாகுது வெள்ளையாகுது
திருக்க கூட திருப்பாரு வைக்கிறாருல,
ஆ?
வெள்ளையாகுதான்.
நீ கலராகிறியாப்பா?
வெள்ளைனா என்னன்னு தெரியுமா?
சரி, நீ கலர் சொல்லு, வெள்ளை என்ன கலர் சொல்லு.
அகாக்கிறான் பாரு.
உன் பக்கத்துலேயே உட்காந்துக்கிறாரு வெள்ளையா.
அது கூட வெள்ளை கிடையாது, அது கூட வெள்ளை கிடையாது.
அதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இனிமேல் அவர் வெள்ளையா இருந்தா கருப்பாக இருந்தா என்ன,
இதோ இதுதான் வெள்ளை, வெள்ளைன்னா இதுதான் வெள்ளை.
ஆ எங்க செயின் எல்லாம் காணோம்?
அது வேலையும் முடிஞ்சு போயிடுச்சு. ஆ செயின் போடுறா இது
நேற்றுலாம் என்னப்பா நீ அடி செயின் மோரெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடி இருந்த.
பார்க்கறதுக்கு ஒரு
விட்டுட்டுல கோதோட வேலை செஞ்சுது போ.
ஆ ஆ சொல்லுவாங்க, இதுக்கு மேலே எல்லாரும் ஒன்று கூப்பிடுவாங்க ஃபங்க்ஷனுக்கு. என்னத்துக்கு சொல்ல?
வெயிட்டு வெயிட்
இந்த
ஆஹா, செயின் ஒவ்வொருத்தருக்கும் ஃபங்க்ஷன் செயின் போடுறேன்ட்டாரு, அதுக்காக எல்லாரையும் கூப்பிட போறாங்க.
என்ன இருபத்தி ஏழாயிரம் போட்டு ஒரு ரொம்ப எல்லாம் பயந்துட்டு இருப்பாங்க, பெரிய கோடீஸ்வரன் இவர்.
ம்
நான் அப்போ பேட்டி கொடுத்துட்டா போகிறேன்.
என்னண்ணே
எங்கெங்கே கல்யாணத்துக்கு போனால் அங்கங்கே ஒன்று கொடுத்துட்டு
சொல்லியாச்சு?
சொன்னாரு, சொன்னீங்க, சொல்லிட்டியே,
என்னண்ணா சொல்லிட்டேண்ணா.
சொல்லிட்டுடா.
அதாங்க பிரச்சனையா.
ஐயோ
இப்போ போன உடனே ஒன்று எதிர்பார்ப்பாங்க.
இவ்வளோ ஆட்டையை போடுறது யார்கிட்ட? முனுசாமி கிட்ட.
ஆமாம்,
உங்ககிட்ட ஆட்டையை போடுறது மொத்தம் கவரி நகையாகுது, தங்க நகையா இல்லை.
அதையும் விற்க போறாரு, வித்துருவாரு.
அது அது வித்துடுவாரு. ஆ
அகஸ்டின் வாப்பா, என்ன இவ்வளோ பேர் பதில் சொல்லிக்கிறேன்,
ஏன்பா
ம் சொல்லுங்கள்.
பதிலே சொல்ல மாட்டேன்.
உங்கள் நைனா நேற்று பார்த்தியாச்சுமா, ஜிகு ஜிகுன்னு டான்ஸ் பண்ணாரு தங்க நகை போட்டுங்கன்னு.
ஆ சூப்பராக ஆடுவார்.
ஆ அதான் கல்யாணத்துக்கு எல்லா கல்யாணத்துக்கும் போகும்போது ஒன்று போட்டுறாராம்
அப்படியா?
கேளு நைனாவை கேளு,
செயின்.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ
அதாவது நீங்களும் கூட சேர்ந்து போய் போடுவீங்களா, இல்லை நைனா போ
நைனாவே தனியாக போடுவாரா?
கூத்து செத்தா.
கூட்டு சேர்த்து தான் பண்ணுவீங்க? அதாவது நீ, உங்கள் அம்மா, இவரு.
ஆ ஆ கூட இன்னொருத்தர்
ஆஹா, கூட இன்னொருத்தர் யாரு?
அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் தரணும்.
குமரேசன்.
அவரா?
ஆ ஆ அவர் இவர் தான் குமரேசன்.
இவர் தான் அந்த
குரு
நீங்கள் தான் வந்து எல்லாம் கூட்டு கலவாணி சேர்ந்து பிளானிங்.
பிளான் கொடுக்குறவரு அவர் தான்.
அவர் கூட நான் சேர போறதில்ல இதுக்கப்புறம்.
ஆஹா,
நல்லா இருந்த ஒருத்தனை எப்படி சொல்றது, அவர் கோயில கத்து கொடுத்து ரொம்ப நாஸ்தி பண்ணிட்டாரு என்ன.
எது?
ஊர் மேலாம் உதவ வைக்கிறாரு. அதனால நீ எனக்கு டைவர்ஸ். இதுக்கப்புறம் நான் உன் பேச்சுக்கு வர மாட்டேன், நீ என் பேச்சுக்கு வராத.
ஏய் இப்போ என்ன சொன்ன?
என்ன டைவர்ஸாமே உனக்கு?
டைவர்ஸ்.
நீங்க எல்லாரும்
என்ன என்ன பண்ணிட்டா?
இவரு என்ன சொல்றாரு, நீ எல்லாரையும் கெடுக்கிறியான்றாரு.
அதை சொன்ன தமிழ் நேரத்தை நிறைய எல்லாரும் கேட்கிறாரு டைவர்ஸ் என்னன்னு கேளு.
ஏடா
நீ வேணாம்
என் காரணம்
வேணாம்.
வேணான்ட்டேன்.
அப்பப்போ கட்டு கட்ட ஏற்ற மாதிரி அது எங்க வரும்?
எங்க கடை கடை தூக்கி கொடுத்துடுற?
ஏன் கொடுக்குறா?
ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சு கொடுத்தா தொள்ளாயிரம் ரூபாய் நீ எடுத்துக்கின்னு அது நூறு ரூபாய் எங்களுக்கு கொடுத்தா ஐம்பது ஐம்பது ரூபாய் பிரிச்சு சொல்ற.
டேய் நான் வந்து
ஐம்பது ஐம்பது தானா?
ஐம்பது ஐம்பது தான். தொள்ளாயிரம் இவங்க பொண்டாட்டிக்கு இவங்களுக்கும்.
டேய்
ஏப்பா
இனிமேல் கொஞ்சம்
ஏன்டா இப்படி
என்ன
ஓரளவு கொடுப்பா.
கொடுக்குற?
இப்படிதான் அநியாயம் பண்ற? எங்ககிட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆடிய போட்டியாப்பா?
ஓட்டம்பா
ஆ
எல்லாரும் பங்கு போட்டியா?
எல்லாருக்கும் ஆள் ஐநூறு ஐநூறு கொடுத்துட்டேன்.
என்கிட்ட என்கிட்ட ஒரு ஆயிரம், என் பொண்டாட்டி ஒரு ஆயிரம் ஆனியா?
அது கூட
அது ஓட்டுக்குதா? எத்தாந்துரு.
செலவுக்கு ஏன் செலவுக்கு
எனக்கு ஒரு ஆயிரம் கொடுக்க சொல்லுங்க.
வட்டி கட்டியா?
நீ வந்து நானாக்கா அண்ணாதிக்கு சொல்ல மாட்டேன்ற. ஆ
எங்க நான் தோன்றதுக்கே சரியாகுது. நான் எங்க சொல்றது?
சரி, இந்த எட்டு வந்து எல்லாரும் பங்கு கரெக்டாக கொடுப்பா. எல்லாம் போச்சுக்கிறாங்க, பங்கு கரெக்டாக கொடுத்துருப்பா.
ஏ
ம்
என்னையும் சேர்த்துக்குப்பா கம்பெனியில்.
வா, உங்க வீட்டுக்கு திருட வந்தான்.
ம்
அவனுக்கு தானே உன்னை பற்றி உட்கார வச்சுக்கிட்டேன்.
ஏப்பா சோகமா கணுக்குறா?
என்னண்ணா போங்கம்மா, காலையில் சண்டை வச்சா
அவர் தான் வெளியே அனுப்பிச்சிட்டாங்களே, வெளியே போயிட்டாங்க சொல்லிட்டாங்க.
சரி ஒரு பாட்டு பாடு. சோக பாட்டு பாடுறியா? நல்ல பாட்டு, சாமி பாட்டு பாடுறியா?
ஏய் சோகமாக
அவர் பாடுவார் பாட்டு சூப்பரா.
யார் இவரா?
ஆமா தாத்தா தக்காளி பாட்டு பாடு.
ஆ பாட்டு பாட்டு பாடு.
அடி வரலையா?
அடி வரலையா? ஏய் அடி அடி கொடுங்கடா.
அடி குத்தா வரும்.
நல்ல தாயே
ஆஹா
நீ பாடு, நீ பாடு, நான் பாடுறேன்.
தமிழ் பாருங்க அழகா ஒரு எட்டு
அம்மா நீ பாடு.
எனக்கு வராது.
சரி உனக்கு வர பாட்டு தான் பாடேன்.
எனக்கு ஃபேமஸ்
சரி எம்ஜிஆர் பாட்டு அவனு பாட.
வராது பாடு.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமல் திராவிடர் உடமையடா.
பாத்தியா பாத்தியா நீ பாடுவியா? பாரு வரி வரி பாரு, வரி எப்படி எவ்வளோ அழகா வந்துச்சு பாத்தியா?
ஆ, அவர் தான் கற்றுக்கிட்டாரு. அவர் தான்
உனக்கு
அடி என்னடி ராக்கம்மா பல்ல.
இது உனக்கு எப்ப பார்த்தா இதான் வரும், அடியே ராக்கமா தான் வரும் உனக்கு.
சரி
சரி சரி வேற பாட்டு பாடுப்பா.
வா வாத்தியாரே ஊட்டாண்டே.
no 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 no
சரி வா, உங்க ஆள் லவரே வந்துட்டாங்க. போனா போட்டோம் நீங்க பாரு.
இந்த பாட்டு ஒரு வாத்தியாருக்கு நல்லா இருக்கு.
இரு யோசிக்கிறார், பாட்டு யோசிக்கிறாரு. சரி நீ என்ன பாட்டு பாடுமா?
என்ன பாட்டு பாடணும்?
அவர் என்ன பாட்டு பாடுறேன்னு சொல்லு.
எம்ஜிஆர் பாட்டு பாடு.
என்ன பாட சொன்னால் என்ன பாட தோன்றும்?
இருக்கிறாரு உங்க ஆளு, அதை பார்த்து பாடு.
காதல்
அது மேட்சிங் மேட்சிங்கா போட்டுக்கிற ட்ரெஸ் ரெண்டு பேரும்.
காதல் பாட்டு பா.
என்னப்பா தூங்கிட்டியா?
தூங்கிட்டாரு.
யோசனை இருக்கிறேன்.
யோசனை இருக்கிறியா?
யாரும்
யோசனை இருக்கிறாராம்.
என்ன என்ன யோசனை சொல்லு.
என்ன என்ன
இதெல்லாம் தலை ஒதுக்கி வைக்கிற காரணமே இதான்.
என்ன
எப்போ பார்த்தாலும் என்ன என்ன நினைக்கிற ஏது ஏது நினைக்கிற வண்ணம்
பாட்டு?
பாடு பாடு
வண்ண வண்ண தோட்டங்கள் அஞ்சு ரூபா.
தோட்டங்கள் அஞ்சு ரூபா.
பாடு பாடு.
ஆ
நல்லா இருக்கு பாட்டு.
பாட்டா கொஞ்சம் தான் வரும்.
கொஞ்ச நேரம்.
பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் பாடுவதை
கொஞ்சம் தான் ஒவ்வொரு தான் வரும்.
ஐயோ, ஏன் அழுவுற நீ இப்படி?
கேட்டாயோ. அப்புறம் தெரியல.
நல்ல பாட்டை ஏன் இப்படி கெடுக்கிறேன்னு அவரு.
வா வாஜார விட்டாண்டே நீ வரா கட்டு நான் விட மாட்டேன்.
என்னப்பா நீ அவள் தானே நீ?
நான் பஜார் ஜக்கு நான் சைதாப்பேட்டை
ஐயா
ஏய், சைதாப்பேட்டை கோக்கெல்லாம் அங்க வரக்கூடாது.
கொக்கு.
இல்ல அவள் தான் பொழுதா. யோசிக்கிறத பார்த்தா முடிஞ்சு போச்சு கதை.
ஐயோ,
ம்.
கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து, கதகதப்பா மாறிடுமோ காதலித்தால் ஆறிடுமோ.
ஆ வேற எங்க வாங்குவாங்க? ம். காதல் தாளிடுமா? உன் பாடி உதைக்காது.
திருமண வீட்டு குடியேறும் வந்தானது மந்து போச்சா?
வந்து போச்சு. ஏமா என்னதான் சொல்றேன் உங்க ஆளுங்க?
அத என்ன நான் பாடணும்னு தெரியவில்லை எனக்கு.
ம்.
என்ன பாடணும் சொல்லுங்க ஐயா.
எதனா ஒன்று பாடு.
தொடாத பாடு.
தொடாத தொடாத
உன்னை நான்
என்னமோ சண்டை போடுறாங்க.
இந்த பாட்டு பாடு.
அந்த அந்த பாட்டு.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி.
அத்தா உன்னைத்தான் நான் தொடுவேன் ஐயா.
ஐயோயோ ஐயோயோ,
ஆ வானா வானா வானான்னு
இங்க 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 ஃபயர் ஆகுது.
வேண்டும் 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 என்று நான் சொன்னேன்.
இங்க இங்க ஃபயர் ஆகுது.
நீ பின்னாடி வாங்க.
என்னம்மா இப்படி?
பின்னாடி உன்னதான் அதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏம்பா நீங்க ரெண்டு பேரும் தான் மேட்சிங் மேட்சிங்கா போட்டுக்கிறீங்க.
நான்லாம் பார்த்தா
மேட்சிங் மேட்சிங்கா போடலையே.
ஆ
இந்த ஆட்டோ இதெல்லாம் நீ தான் போட்டுக்கிற, நான் கிழமா இருக்கிறேன்.
ஆ,
சில மாதிரி
ஆ
காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை.
அது என்ன ஆச்சு தெரியுமா? எல்லாரும் பாக்குற வாசம் அவர் வெக்கம் வந்துச்சு அவருக்கு. அதான் அது அவருக்கு தான்.
யாருக்கு?
மூஞ்சி பாரு, வெக்கம் வந்துச்சு.
உனக்குமா?
ஏதோ ஏதோ
ஐயோ,
ஐயோ
மயக்கமா உன் வாடி எதை ஒதுக்கி போச்சு அது ஒண்ணு.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
ம்.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும். கண்ணே சிவத்து கொஞ்சம் வளைஞ்சு பார்த்தா புரியும். சிவத்த பொண்ணு குளிக்க போட்டது, குளிக்கும் போது மழக்க வந்தது மயக்க
ஆஹா
எங்க குளிக்கும் போது பார்த்தா
வந்தது குளிக்க வந்தது. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
சிவத்து பொண்ணா ரெட் கலர்ல.
என்ன என்ன பாடு பாடு இப்படி பாட்டியா?
என்ன பாட தெரியவில்லை என்றால் நீ நன்றாகவே பாடவில்லையே.
ஐயோயோ அங்க பாரு யாரு பாடுறாங்க.
ஆ சொல்லு.
நல்லா பாடினார்ல?
நல்லா பாடினாரு.
ஆ
குரல் கொஞ்சம் அடிபட்டு போச்சு, நல்லா
ம். அது குரலே அவள் தான்.
பாருங்க, பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளளவு செய்தி சொல்ல மாட்டாயோ.
ம்.
கொத்து கிளி இங்க இருக்கே, கோபப்பழம் அங்க இருக்கே, தட்டு வெறுப்பு தூது போயிருக்கு. பாட்டுக்கு பாட்டு நான் பாடுவது கேட்டாயோ.
அப்பா அப்பா பாப்பா, நீ போனி.
ஆ ஆமா, உங்க வீட்டுக்காரர் உங்ககிட்ட பாடுறதோட மத்தவங்கிட்ட பாடுறது சந்தோஷமா பாடுறாரு.
என்கிட்ட ஒவ்வொரு
டக்குன்னு எடுத்துங்க.
ஒவ்வொன்னுவாரு. எப்படின்னு ஒவ்வொன்னுவாரு. ஏன்பா ஒவ்வொன்றியா? சரி, இங்க பாரு, இதுக்கு மேல உன் பொண்டாட்டி நல்லா பாடு அப்பப்போ.
ஆ
என்ன?
கஜாமா நீ வா, நீ ஒரு பாட்டு பாடு உங்க வீட்டுக்காரன் கூட.
என்ன எடுத்துக்கிறீங்க?
ம் சரி
ஆ.
சரி சரி, எல்லாருக்கும் பாய்
பாய் பாய்
பாய்.
பாய்
பாய் பாய்.
பாய். உங்க வீட்டுக்கார கூட பாட்டு பாடு அப்பப்போ, சரியா?
பாரு பாரு.
ஆ ஆ சரி சரி, பாய்.
அதனால தான் அங்கங்கே பாட்டு நிற்கிறாரு அவரு. என்னப்பா? சரிப்பா, பாய். ம்.